Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ருசியான ஒரு கூட்டு தாங்க பார்க்க போகிறீங்க. அவங்க பாலக்கீரையை வச்சு கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாக செஞ்சிடலாம். அதே மாதிரி இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க இது. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கும் நல்லது தான் இது உடம்புக்கு. இன்றைக்கி வந்து நம்ம பருப்பு வந்து பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு நூறு எம்எல் கப்பில் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கர் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதோட இன்றைக்கி நான் ரெண்டு கட்டு பாலக்கீரை எடுத்துக்கிட்டு இதெல்லாம் நல்லா வந்து காம்பெல்லாம் இருக்கட்டும். இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன காம்பு, அப்படி முத்தின காம்பாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. அதோட நல்லா தண்ணியில் ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு இந்த கீரையை போட்டு ஒரு டீஸ்பூன் உப்பையும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. விட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதில் அந்த கீரையில் உள்ள வந்து மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே அப்படியே வந்துடும். அப்புறம் மறுபடியும் இது மாதிரி ரெண்டு வாட்டி நல்லா அலசிக்கோங்க. மொத்தம் நான் மூணு வாட்டி எனக்கு தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கிட்டேன். ஏன்னா கீரையில் மண் இருந்துச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு அந்த சாப்பாடு செஞ்சு சாப்பாடு சாப்பிட முடியாது. எல்லா சாப்பாடு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பொருட்களை போட்டு செஞ்சனால நம்மளுக்கு வந்து எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதை கீரையை முடிஞ்ச அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அதோட வந்து இப்போ வந்து நல்லா அலசிட்ட பின்னாடி பாருங்கள், இப்போ மண் இல்லை. அதோட இப்போ இதை கட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்தோம் இல்லையா, நாலு பக்கம் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். கரெக்டாக இது மாதிரி மலந்தாப்பில் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தால் சூப்பராக வந்துடும். அதோட வச்சாச்சு. இப்போ வந்து கீரையை நம்ம நல்லா கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ முடியுதோ பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து கீரைலாம் கட் பண்ண தெரியும். இல்லை தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, நம்மளும் செய்யணும் வைக்கணும்னு புதுசாக மேரேஜ் ஆன பொண்ணுங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த இந்த இது வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். இது மாதிரி நல்லா எல்லா கீரையும் எடுத்து இது மாதிரி கட் பண்ணிக்கிறலாம். இந்த கீரையில் வந்து நல்லா வந்து கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணி கொடுக்குது. இது வந்து ரொம்ப வந்து சிறப்புகள் உள்ள கீரை இல்லையா, அதனால் இது வந்து வாரத்தில் வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியாக இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதோட வந்து ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதோட கடுகு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், அதோட கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் கடு கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அந்த கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. அதோட இன்னும் ஒரு கால் டீஸ்பூன் வந்து உளுத்தப்பருப்பையும் சேர்த்துக்கிட்டேன். இந்த கடலைப்பருப்பு உளுந்தப்பருப்புலாம் சேரவும் ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க. சாப்பிடவும் நடு நல்லா வரவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட நாலு வரமிளகாவையும் சேர்த்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு பற்கள் இருக்கு இல்லையா, அந்த பூண்டுகளை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாவை கீர்னாப்பில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு, லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கிறலாம். அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்துக்கிட்டேன்.
இது நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்ட பின்னாடி தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வந்து கொஞ்சம் குக் ஆகட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த நம்ம வீடியோவை பார்க்க வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அதோட வந்து மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், வெறும் காரப்பொடி இருக்கு இல்லையா, அரை டீஸ்பூன் காரப்பொடியும் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி மல்லிப்பொடியும் இதோட சேர்த்துக்கோங்க. நிறையா போட வேணாம், மசாலா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சேர்ந்தா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நிறையா போட்டு மசாலாவாக இருக்க வேணாம். அதோட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வதக்கிட்ட பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த கீரை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நிறைய பேர் வந்து இந்த கூட்டு வந்து துவரம் பருப்பில் செய்வாங்க, பாசி பருப்பில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் அம்மா நாங்கள் சின்ன வயசாக இருக்கோன்னெல்லாம் பாசி பருப்பில் தான் இந்த கூட்டு வச்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. அதோட ஒரு கால் டீஸ்பூன் உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இந்த கீரையில் உள்ள தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து அது வந்து ரிலீஸ் ஆகிட்டு நல்லா அது இந்த கீரையில் உள்ள தண்ணிலேயே அந்த வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த தண்ணி எல்லாம் அப்படியே அதுவே கீரையே நல்லா வந்து சக் பண்ணிடும். வெங்காயம் தக்காளியில் தண்ணி விடும், அதோட கீரையும் தண்ணி விட்டுட்டு அப்படியே அதுவே குக் ஆயிரும், வெந்துருங்க. ஒரு நாலு நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். அதோட நம்ம வேக வச்சோம் இல்லையா பருப்பு, பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட ரொம்ப கொள்ளைவாக வேக வச்சிடாதீங்க. அந்த சாப்பிடணும் அந்த பருப்பு லைட்டாக தெரியணும், அது மாதிரி கொழைய வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் வச்சா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அதோட எல்லாம் நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்பு கீரை இதெல்லாம் நல்லா வந்து, ஏன்னா ஏற்கனவே இந்த பருப்பு வந்து குக் ஆனது இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஒருலேருந்து ரெண்டு டீஸ்பூன் தண்ணி ஊற்றினா போதும். உங்களுக்கு தேவைன்னா ரொம்ப தண்ணியாக வைக்கணும்னு வச்சுக்கலாம். இது கூட்டு தானே, கொஞ்சம் கட்டியாக தானே இருக்கும். அதோட தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வச்சு இறக்கணும்னா சுவையான கூட்டு ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அந்த சிம்பிளான கூட்டு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க செஞ்சு கொடுத்து அசத்துங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.